ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. சொன்னபடி கேளு மக்கர் பண்ணாதே, அது மாதிரி சொன்னபடி கேளுன்னு ஒரு டைட்டிலில் யூ விஜய் டெலிவிஷனோட ஒரு யூடியூபோட ஷார்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. விஜய் காவேரி வச்சு அழகாக பண்ணியிருந்தாங்க. சுவாமிக்கு பெரிய சேர், அவர் ஹைட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்க சேரு, எல்பிக்கு ஹைட்டு குறைவாக இருக்கிற சேர். பொதுவாக அவங்க ரெண்டு பேர்த்தோட ஹைட்டை கம்பேர் பண்ணும்போது எல்பி பொதுவாக ஹைட் கரெக்டாக இருக்காங்க. பட் ஆனால் சுவாமி சிக்ஸ் பாயிண்ட் ஒன் அது அது மாதிரி சம்திங் அது மாதிரி இருக்கார், சிக்ஸ் பாயிண்ட் அபோவ் ஓகேவா. அப்படிங்கும்போது அவரோட ஹைட்டுக்கு அவங்களுக்கு ஸ்டூல் கம்மியாக சின்னதாக கொடுத்துருக்கும்போது கம்மியாக இருக்கும்போது இவர் என்னங்கிறாரு, அண்டர் கிரவுண்டில் உட்காந்துருக்கீங்க அப்படின்ட்டு கிண்டல் பார்த்தீங்களா, டைமிங்கில் கொடுக்குறாருங்க. சரி, இதெல்லாம் இருக்க ஒரு கேம் விளையாடுறாங்க. அதாவது பால் வந்து மேலே போடணும், கீழே போடணும், ஸ்வைப் பண்ணணும், அது மாதிரி ஒரு கேமு. எனக்கு தெரிஞ்சு கொடுத்த எல்லா வாய்ப்புகளையும் சுவாமி தான் சொதப்புறாரு. சொதப்புறாருங்கிறதோட அவர் கேமோட இதை ஃபுல்லாக கேட்கலையா கவனிக்கலையாங்கிறது தெரில. ஸோ அதுதான் இது சொன்னாங்களா, இந்த ரூல்ஸ் வந்துச்சாங்கும்போது எல்பி வந்து ஆ சொன்னாங்களா அந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓஹோ ஏன்ட்டு அப்போது இந்த கேம் எனக்கு வேண்டாம் போங்க அப்படின்ட்டு சுவாமி சொல்லுவாங்க. அப்போ எல்பி வந்துட்டு எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நல்லா இருந்துச்சு அந்த கேமு. ஆனால் என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோவை பொறுமையாக போடுங்களேன், ஏன் ஷார்ட்ஸ் போட்டு வேக வேகமாக கொடுக்குறீங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா நாங்கள் எல்பியை ரசிப்போங்க, விக்காவை ரசிப்போங்க, சுவாமியை ரசிப்போங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அவங்கவுங்க ஃபேன்ஸுன்னு இருக்காங்க, புது ஃபேன்ஸும் இருக்காங்க. அதனால் இதை குறிப்பிட்டு சொல்கிறேன். நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி உண்மையுமே சொல்லணும்னா விக்கா வச்சு இது ரெண்டாவது வீடியோ ரொம்ப ஸ்பெஷலில். எங்களுக்கு விக்காவோட ஃபோட்டோ போட்டாவே நாங்கள் மூணு நாளைக்கு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்போம், நைட்டெல்லாம் தூங்காமல். தொடர்ந்து வீடியோ அல்ல கீழே கமெண்ட் செக்ஷனை பார்க்கமே, ஐயோ ஐயோ அவ்வளோ ஹாப்பி எல்லோரும். நேற்றே எவ்வளோ அழகான பேருங்க, அங்கே ஆரம்பித்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. நாங்கள் அது வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு கமெண்ட்ஸில். இந்த இதுவும் அதாவது இந்த கேமும் நல்லா இருந்துச்சு. நேற்று ஒரு கேம் கொடுத்துருந்தாங்க, அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அது நான் டக்குன்னு போட முடியல. நே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்ன சரியாக வீடியோ இல்லையன்ட்டு. கும்பாபிஷேகம் முடிஞ்சதுன்னு சொன்னேன் இல்லையா, அது நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை. ஸோ நிறைவு விழா நேற்றும் இன்றைக்கும் கொஞ்சம் கிராண்டாக பண்ணிகிட்ருக்காங்க. இதோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மாவிளக்கு, அதுக்கு நானும் கிளம்பிட்டேன். ஆல்ரெடி அம்மா ஹெல்ப் பண்ணிட்டாங்க, அதனால் என் போல் போடுது. ஸோ அந்த இடத்துல மாவிளக்கு பூஜைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். அதனால் கொஞ்சம் வீடியோஸ்லாம் டிலேவாகவும் சில வீடியோஸ் போடாமையும் இருப்பேன். பொதுவாகவே நான் ஏதோ ஒன்று ரெண்டு வீடியோஸ் மிஸ் பண்ணுறது வா வாஸ்தவமான விஷயம் தான். ஓகேவா, புரிதலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.